வணக்கம் நேயர்களே, சித்தரின் அருள்வாக்கு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம், ஸ்ரீ வனதுர்கா அருள்வாக்கு உபாசகர் ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம் அடிகளார் சுவாமிகளுடைய அபூர்வ தகவல்களோடு இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடமானது திண்டிவனம் தாலுகா செஞ்சி மெயின் ரோட் சிப்காட் பகுதியில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஹைஸ்கூல் வளாகத்தில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை முதல் மாலை வரை அருள்வாக்கு நடக்கும். அருள்வாக்குக்கு வரக்கூடிய பக்தர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வருவது மிக சிறப்பானது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையன்று சென்னை மயிலாப்பூர் ஹோட்டல் கற்பகம்ல அம்மா முகாமிட்டிருக்காங்க. மாலை 5 மணியிலிருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் தான் அங்க அருள்வாக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நேர்ல வரவங்க முன்கூட்டியே தகவல் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க நேர்ல வர்றது ரொம்ப வசதியா இருக்கும். அங்க அருள்வாக்கு சொல்லப்படும், ஜாதக பலன், உங்களுடைய எதிர்கால நிகழ்ச்சிகள் எதெல்லாம் செய்யலாம், வீட்டுல திருமண வைபவங்கள் எப்ப நடத்தலாம், குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்க கூட அம்மா கிட்ட நேரடியாக வந்து அந்த தம்பதியர்களுக்கு எப்ப குழந்தை பிறக்கும், அதே போல படிக்கிறக்கூடிய குழந்தைகள் எந்த துறையை தேர்வு செய்யலாம், எந்த வியாபாரம் செய்யலாம், தொழில் எப்ப தொடங்கலான்ற ஜாதக ரீதியாக அமைப்போடு சித்தர் பெருமக்களுக்கும் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரிக்கும் நடக்கக்கூடிய சம்பாஷணை, அந்த சம்பாஷணை மூலமாக கிடைக்கக்கூடியதுதான் இந்த அபூர்வ தகவல்கள். இதை பரிபூர்ணமாக எல்லாருமே நம்பி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே ஒளிமயமானதாக இருக்கும். இப்ப அம்மா இன்னைக்கு என்ன அபூர்வ தகவல்கள் சொல்ல போறாங்கன்றத நம்ம கேட்கலாம். நமஸ்தே அம்மா.
சுபமஸ்து, சுபமஸ்து. ஆயி ஆனந்தவல்லி அமிர்தகலதரீம் ஆதிசக்தி மகம் மாயி மாயஸ்படிகமணி மாமதங்கி ஷடங்கி ஞானார்த்த பரிமளநயகரீம் நாதபிந்துதாரிணி நாதாந்த தர்ப்பணகரீம் ஸ்ரீம் பீஜமந்திரஸ்வரூபிணீம் அம்பா நமோஸ்துதே. சுபமஸ்து. அன்பு நிறைந்த தாய்மார்களே, ஆஸ்தீக பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, எல்லா துறைகளிலும் மேன்மை அடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அன்னை ஆதி பராசக்திக்கும் சித்தர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அபூர்வ விஷயங்களாக அன்னையினுடைய அருள்வாக்காக உங்கள் எல்லாருக்கும் இந்த இனிய நாளில் உங்களுடைய சமூகத்திற்கு உங்களுடைய ஒரு வாழ்க்கையில் பொற்காலம் மலருவதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உன்னதமான பக்தியை நிறைந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியை துவக்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு கதையோடு ஆரம்பிக்கலாமாம்மா?
கண்டிப்பாகம்மா.
அன்பு நிறைந்த தாய்மார்களே, ஒரு பெரிய விஞ்ஞானி, அந்த விஞ்ஞானிக்கு நிறைய பாராட்டுக்கள், புகழ், உலகத்தில் உயரிய விருதுகள்லாம் கூட அந்த விஞ்ஞானிக்கு தந்து பாராட்டினார்கள். ஏன்னா அவர் கண்டுபிடிச்சது மனிதனையே கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கிறார். அந்த மனிதனுக்கு கண்ணு, காது, மூக்கு எப்படி மனுஷனுக்கு இருக்கோ அதே போல் அவர் கண்டுபிடிச்ச ஒரு பொருளுக்கு அந்த மாதிரி ஒரு ஆற்றலை உண்டு பண்ணிட்டார். உலகமே பாராட்டுகிறது அவர் கண்டுபிடிச்ச அத்தனையும். எல்லாம் முடிந்து வீட்டுக்கு வந்த அந்த விஞ்ஞானி அப்படி கவலையா கன்னத்துல கை வைத்து கொண்டிருந்தார். சக விஞ்ஞானிகள் கேட்குறாங்க, என்னப்பா உலகத்திலேயே உயரிய விருதெல்லாம் நீ வாங்கிட்ட, அப்படி இருக்கும்போது கவலையா இருக்கிறேன். நான் கண்டுபிடித்த விஷயங்கள் அத்தனைக்குமே மனுஷனை விட கண்டுபிடித்தேன். கண்ணு, மூக்கு, காது, ஹார்ட்டு, அந்த கிட்னிக்கு கை, கால் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன், மூளை எல்லாமே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் அதுக்கு மனசாட்சி என்பது வைக்க தெரியல என்னால். என்னது மனசாட்சி? அந்த மனசாட்சி வைக்கிறது தான் பராசக்தின்ற இருக்கு. உலகம் முழுவதும் இப்பொழுது ஆன்மீகத்தை நோக்கி படையெடுக்கிறது மக்கள். உன்னை சரணடைந்தேன், நான் எதை தேடிக்கொண்டிருக்கிறேன் தெரியவில்லை, நான் தேடிக்கொண்டே இருக்கிறேனே தவிர தேடினது எனக்கு கிடைக்கவில்லை. ஒருத்தருக்கு வாழ்க்கை, ஒருத்தருக்கு பதவி, தொழில், சொந்த வீடு, மன வாழ்க்கை, மழலை செல்வம், பொருளாதாரம், எல்லாத்துக்கும் மேலே இதையெல்லாம் கிடைக்கணும், வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று அன்னை பராசக்தி இந்த நிகழ்ச்சி வாயிலாக அபூர்வ விஷயங்களாக உங்களுடைய சமூகத்துக்கு அம்மா சமர்ப்பிக்கிறாங்க. இந்த ஒரு வாய்ப்பை, ஒரு பொன்னான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்பு நிறைந்த தாய்மார்களே, அபூர்வ விஷயத்துக்கு வரலாமாம்மா?
வரலாங்கம்மா.
அதாவது 96% நான் பாடுபட்டு விட்டேன். எத்தனை சதவீதம்? 96% பாடுபட்டேன். ஆனால் முழு வெற்றி யாருக்கோ போகிறது.
நான் பாடுபடுற அந்த பலன் யாருக்கோ போகிறது. பொருளாதார ரீதியாக அவங்க பாடுபட்டதுக்கு அங்கீகாரம், அதுக்கப்புறமேல அவங்க பாடுபட்டதுக்கு உண்டான லாபம். யாரோ உழைக்கிறாங்க, யாரோ பேர் வாங்கிக்கிறாங்களே அம்மா, இதுக்கு நான் உழைக்கிற உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், அந்த பலன் லாபம் எனக்கு கிடைக்க வேண்டும் வாழ்க்கையில். எல்லாருக்குமே இது ஒரு எதிர்பார்ப்பு, இந்த வரம். இதுக்கு என்ன உபாயம்? அதாவது சங்கட சதுர்த்தியில மகா கணபதி ஆலயங்கள் 7 ஆலயங்களை தேர்வு செய்யுங்கள். அந்த 7 ஆலயங்களுக்கும் அந்த சங்கட சதுர்த்தி நாளில் 7 ஆலயங்கள்லையும் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வரணும். என்னம்மா?
7 தேங்காய்.
7 தேங்காய். அந்த 7 ஆலயங்கள்லையும் சென்று அர்ச்சனையா பண்ணாலும் சரி, சூர தேங்காவா உடைச்சாலும் சரி, அதை ஒரு முறை நீங்கள் செய்யுங்கள். அந்த 7 ஆலயங்கள் அந்த ஒரே நாளில் சாயந்தரம் 5:56க்கு சந்திரோதயம் ஆரம்பமாகிறது. அன்னைக்கு சங்கட சதுர்த்தி. அந்த சந்திரனுடைய உதயமும் கணபதியினுடைய வழிபாடும் அவ்வளோ விசேஷமானது. எண்ணிய வரம் தரக்கூடிய நாள் அந்த சந்திரோதயமும் கணபதியானும் சதுர்த்தி, அந்த சங்கட சதுர்த்தி இருக்கிற நாள். நாம் எண்ணிய வரம் கைகூடும். அப்படிப்பட்ட நாளில் 7 பிள்ளையார் கோவில். சபாஷ், எங்க தெருவில், பக்கத்து தெருவில், அடுத்த தெருவில், எல்லா தெருவிலையும் பிள்ளையார் இருக்குப்பா.
அந்த நாள் காலையில இருந்து சாயந்தரத்துக்குள்ள பண்ணிடலாம்லம்மா.
பண்ணிடணும். காலையிலையும் போய் ஒரு 3 ஆலயங்கள், அப்படி மீதி இருக்கிறது சாயந்தர ஆலயங்கள். ஆக அந்த சங்கட சதுர்த்தி திதியில 7 தேங்காய் உடைத்தால் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு வெற்றிகரமாக அந்த ஒரு லாபம் உங்க கையை தேடி வரும். மன வாழ்க்கை சரி, மழலை செல்வம், உத்தியோகம், சொந்த இல்லம், வழக்கு வெற்றி, உடல் ஆரோக்கியம். சம்பாதிக்கிற தாயை தங்க மாட்டேங்குது, ஏதோ ஓட்ட கையில போயிட்டே இருக்குது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுல தங்க மாட்டேங்குதுன்றாங்களே. இதை செய்யுங்க தாய்மார்களே, அன்பு நிறைந்த பெரியோர்களே, அந்த ஐஸ்வர்ய லட்சுமி உங்களுக்கு அனுகிரகம் உண்டாகும். நிகழ்ச்சி பிடிச்சிருக்குங்களாமா?
அருமையா இருக்குங்கம்மா. ரொம்ப ஏழை எளியவர்களுக்கும் சரி, எல்லாருமே சீக்கிரமா நீங்க சொன்ன அந்த பூஜையை வந்து ஒரே நாள்ல செய்யற மாதிரியான ஒரு எளிமையா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமாகவே இருக்கும்மா. நம்மளுடைய நேயர்களை எல்லாருமே பாருங்க, சங்கட சதுர்த்தி என்னைக்கு வரும், எப்ப விநாயகர் கோயிலுக்கு போகலாம், எப்ப 7 தேங்காய் உடைக்கலாங்கிற ஒரு ஆர்வத்தோடவே இருப்பாங்க. எல்லாரும் கேலண்டர்லயும் நோட் பண்ணி வச்சுடுவாங்க என்னைக்கு இந்த நாள் வருது அப்படிங்கறத.
உள்ளத்தில் கனலையும் கண்களில் கண்ணீரையும் வைத்திருக்கிறேனே அம்மா. ஒரு அம்மா இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க நம்ம வீட்டு கஷ்டத்தை தான் அடிகளார் சொல்கிறாரு, அம்மா சொல்லின்னு இருக்காங்க. அதாவது உள்ளத்தில் கனல் போன்ற வேதனைகள், கண்களில் லேசாக கண்ணீர் வந்துட்டே இருக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு. என்னென்னா, வீட்டில் அன்னதானத்துக்கு குறையில்லை, உடைக்கு குறையில்லை, பணம் காசுக்கு குறையில்லை, எல்லாம் இருக்கு, கடவுள் கொடுத்துருக்கிறார். இங்கே நிம்மதி இல்லை. என்ன இல்லை?
நிம்மதி இல்லைம்மா.
நிம்மதி இல்லை. மன நிம்மதி வேண்டும். அந்த மன நிம்மதி பல வகையில் இருக்கு. குடும்பத் தலைவர் பாடுபடுறார், ராத்திரி வந்து படுக்கிறார் 11 மணிக்கு, திருப்பி 5 மணிக்கு ஓடுறாரு. ஆனால் அவர் பாடுபட்டதுக்கு 100க்கு 35 பைசா வருமானமாக இருக்கு. பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய பெரிய படிப்பு நுழைவதற்கு உண்டான வசதி வேண்டும் என்ற கவலை. சில தாய்மார்கள் குழந்தைகள் பெரியவங்கள் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு குலமரபு பிரகாரம் வாழ்க்கை அமைய வேண்டுமே. இப்படி அந்த உள்ளத்தில் அனந்த கோடி கவலைகள் ஒரு பக்கம், கண்ணீர் ஒரு பக்கம். தென் திசை பார்த்து அருள்பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு வளருபிறை, அதுவும் அந்த வெள்ளிக்கிழமையில ஒரு முறை அர்ச்சனை செய்யுங்கள். அந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையா இருக்கணும். அம்பாள் மூலஸ்தானம் தென் திசை பார்த்து இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருந்திருக்கிற திருஷ்டி, தடைகள், தாமசம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி உங்க வீட்டில் அதி சீக்கிரத்துல சுபம் கைகூடி வரும். அதி சீக்கிரத்துல உங்களுடைய வீட்டில் ஒரு வெற்றி செய்திகள், பசங்களுக்கு பதவி, பசங்களுக்கு சொந்த தொழில். எஜமானன் இப்ப சொன்னீங்க பாருங்க, 100க்கு 35 பைசா வருமானத்திலே இருக்கிறாங்களே அம்மான்றீங்களே, அந்த 100% வருமானம் அம்பாள் அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிட்டவ. அந்த தென் திசை பார்த்திருக்கிற அம்பாளுக்கு முக்கியமாக வளர்பிறையில போய் வெள்ளிக்கிழமை அதுவும் அந்த ஒரு குங்கும அர்ச்சனையோ அல்லது ஒரு கற்பூர ஆர்த்தி பண்ணி, அந்த கற்பூர ஆர்த்தி பண்ண உடனே ஒரு 51 ரூபா தட்டில் போட்டு ஒரு தீபாராதனை பண்ண சொல்லி அந்த குங்கும பிரசாதம் வாங்கின்னு வீடு திரும்புங்க. அன்னைய தினம் அம்பாள் அவ யோசிக்கிறா, ஆஹா வந்திருக்கிறா, தொழில் அமையணுன்ட்டு, பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் அமையணுன்ட்டு, இப்படி ஒவ்வொரு கோரிக்கைகளோட வரும்போது அவ பார்த்துடுற அம்பாள் அது சீக்கிரத்துல அவ நடத்தி கொடுப்பா. பகைவர்களுடைய தொல்லை உங்க வாழ்க்கையை விட்டு விலக ஆரம்பித்து விடும். பகைவர்களுடைய தொல்லை இருக்கிறதுனால தான் நமக்கு தாமசம், தடைகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம். அந்த பகைவர்களுடைய தொல்லை, பணக்கஷ்டம் முக்கியமானது, இதெல்லாம் நிவர்த்தியாகும். அன்பு தாய்மார்களே,
தெற்கு கோபுரம் இருக்கிற கோவிலும் பரவாயில்லைங்களாம்மா, இல்ல அம்மன் தென் திசை நோக்கி இருக்கணும்?
அம்பாள் தென் திசை பார்த்து இருக்க வேண்டும். அந்த மூலஸ்தானம் சுவாமியை கிழக்க பார்த்திருப்பார், அம்பாள் தென் திசை பார்த்து இருப்பார் சன்னதி. அதை பார்த்து கவனித்து அதை தேடி பார்த்து அதை செய்யும் பொழுது உங்களுடைய எல்லை கடந்த துன்பம் உங்களை விட்டு விலக ஆரம்பித்து விடும்.
ஒரு சின்ன சன்னதியா இருந்தாலும் பரவாயில்லம்மா.
பரவாயில்லை. ஆக அம்பாள் தெற்கு முகம் பார்த்து இருக்க வேண்டும். அது வளர்பிறையில போய் ஒரு அர்ச்சனையோ ஒரு தரிசனமோ முடியுங்க. வாழ்க்கை பின்னோக்கி போயிட்டே இருக்கப்பான்றீங்களே, அந்த தோஷம் நிவர்த்தியாகி வாழ்க்கை முன்னோக்கி பயணிக்க ஆரம்பிப்பீர்கள். அன்பு நிறைந்த தாய்மார்களே, இந்த பீடத்தை பத்தி சொல்றாங்க.
கண்டிப்பாக நேயர்களே, இத நீங்க முகவரியை நோட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடமானது திண்டிவனம் தாலுகா, செஞ்சி மெயின் ரோடு, பெலாக்குப்பம். இப்ப அங்க சிப்காட் பகுதியில தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஹைஸ்கூல் வளாகத்துக்குள்ளவே, அந்த கேம்பஸ்குள்ளவே ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடமும் அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்கு நீங்க வர்றது பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல வந்தா அம்மாவுடைய அருள் வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஜாதகம் பார்க்கறது, உங்க வீட்டுல எப்ப சுப நிகழ்ச்சி நடக்கும்னு கேட்கறது, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அன்றாட விஷயங்கள், கஷ்டங்களை பத்தி நீங்க அம்மா கிட்ட வெளிப்படையா பேசலாம். யார்கிட்டயும் சொல்ல முடியல, அக்கம் பக்கத்துல சொன்னா நம்மளை எப்படியாவது குறைவா நினைப்பாங்க, கௌரவத்துக்கு ஒரு தலகுனிவா இருக்கும்னு நினைக்கிறவங்க, இப்படி வெளியவே சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்க நேரா பீடத்துக்கு போய் அம்மா கிட்ட நீங்க வெளிப்படையா பேசலாம். அவங்க என்ன உங்களுக்கு அருள்வாக்கு கொடுக்கறாங்களோ அதன்படி நீங்க முறையா செய்துட்டு வந்தாலே போதும். சீக்கிரமா உங்களுக்கு 100% மேல கைமேல் பலன் நிச்சயமா கிடைக்குங்க. இது பலருமே அனுபவத்துல கண்ட உண்மை. ஒவ்வொருத்தரும் நோய் நொடியில இருக்கிறவங்க யாருக்கு எப்படி கஷ்டம் இருந்தாலும் சரி, நீங்க நேர்ல இந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய தினங்களான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல திண்டிவனம் பெலாக்குப்பத்துல போய் அம்மா வந்து தரிசிக்கலாம். அதே மாதிரி சென்னையில மயிலாப்பூர்ல கற்பகம் ஹோட்டல்ல தெற்கு மாட வீதி குளக்கரை, மயிலாப்பூர் குளக்கரைக்கு டேங்க் பக்கத்திலேயே கற்பகாம்பாள் கோவிலுடைய அருகாமையில தான் அம்மாவுடைய தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். ஹோட்டல் ஸ்ரீ கற்பகம்னு பேருங்க. இந்த நேரத்துக்கு நீங்க போகணும்னா முன்கூட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா தான் சாயந்தரம் 5 மணியிலிருந்து இரவு 9:30 வரைக்குமே அப்பாயின்மெண்ட் இருக்கு. அம்மாக்கு முன்கூட்டியே நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க போய் பாருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் சீக்கிரமாவே தீரும். யூடியூப் சேனலும் இருக்கு. ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம் அடிகளார் யூடியூப் சேனல்லையும் நீங்க பாருங்க. இதே நிகழ்ச்சியை உங்களுக்காக ஒளிபரப்பப்படுது. இப்ப அம்மா என்ன அடுத்த அபூர்வ விஷயங்கள் சொல்றாங்கன்றத நம்ம கேட்கலாம்.
பொதுவாக இந்த அன்னையனுடைய பீடத்தினுடைய ஒரு சிறப்பு என்னென்னா, முகவரியில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர் பீடம் தான் இருக்குது. ஆனால் அந்த சித்தர் பீடத்தில் அருள்வாக்கு வழங்கக்கூடியவள் வனதுர்கை. அப்படிப்பட்ட வனதுர்கை ஒரு காலகட்டத்தில் ராமாயணத்தில் ராமபிரான் கானகத்திற்கு வரும் பொழுது முதல் முதல் வழிபட்டது வனதுர்கையை தான். அப்படிப்பட்ட வனதுர்கையினுடைய வழிபாடு செய்த பிற்பாடு தான் மாய அரக்கர்களையும் அந்த அவர்களுடைய சூழ்ச்சி என்கின்ற வினையை அந்த எல்லாத்தையும் அகற்றி ராமனுக்கு ஜெயத்தை அனுகிரகம் செய்தால் வனதுர்கை.
அதே போல பாண்டவர்கள் இந்த வனத்திற்கு வரும்பொழுதுதான் வனதுர்கையை முதல் முதல்ல ஆராதனை பண்ணாங்க. 12 ஆண்டுகால் வனவாசமும் ஓராண்டு அஜ்ஞான வாசத்தையும் வென்று, அதே போல மகாபாரத போரில் வனதுர்க்கையினுடைய அனுகிரகத்தால் ஜெயத்தை அடைந்தார்கள். வனதுர்காவுக்கு 3 ஒரு நிலை. ஒன்று செய்வினை திருஷ்டி இதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடியவள் ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, அதை சீக்கிரத்தில் அதை நடத்தி தரக்கூடியவள் வனதுர்க்கை. மூன்றாவது ஜெயத்தை அனுகிரகம் செய்யக்கூடியவள். அப்படிப்பட்ட வனதுர்க்கையினுடைய அருள்வாக்கு பீடம் நீங்கள் அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் அருள்வாக்கு கேட்க வரலாம், தொலைபேசியில் தொடர்பு கொண்டு. அப்படிப்பட்ட அம்மாவை தரிசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பொற்காலம் ஏற்படும்.
அம்மா, குழந்தைங்க படிக்கிறதுக்கு கூட நாக்குல தேன் ஓம் எழுதுவீங்களா அம்மா?
ஆமாம், பொதுவாக அந்த பீடத்தினுடைய சிறப்பு இரண்டு விஷயம். ஒன்று, அம்பாளுக்கு ரோஜா மாலை வாங்கி வந்து போடுவாங்க, நினைத்த வரம் கைகூடி வர்றதுக்கு. இரண்டாவது, இந்த படிக்கிற குழந்தைகள் எல்லாரையும் முதல்ல அருள்வா கேட்கறதுக்கு எல்லாரும் பதிவு பண்ணாலும் ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் யாருன்னா குழந்தைகளுக்கு தான். மாணவ மாணவியர்கள் வரிசையாக போய் உட்காந்து அந்த வேப்பிலையால் ஓம் எழுதுவாங்க. அவங்களுக்கு ஞாபக சக்தி, அவங்களுடைய படிப்பில் வெற்றி வாகை, அவர்களுக்கு நல்ல அதிக மதிப்பெண்கள் பெறுவது, இதெல்லாம் அனுகிரகமாகும். அதனால் அருள்வாக்குக்கு வரும்போதே பசங்களையே இட்டு வந்துடுவாங்க எல்லாரும். அந்த பசங்க எல்லாரும் வந்து வரிசையாக உட்காந்து அருள்வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி நாக்கில் ஓம் எழுதிக்குவாங்க.
ஆமாங்க
அந்த ஓம் எழுதும்போதே அருள்வாக்கில் சொல்லுவாங்க, நீ இந்த மாதிரி படிப்பு படிப்ப, இந்த மாதிரி ஒரு பதவிக்கு வருவேன்னு வாழ்த்துவாங்க அருள்வாக்கில். அவர்களுக்கு முதல் உரிமை இந்த பீடத்தில்.
அம்மா. அதே மாதிரி பேச முடியாம இருக்க குழந்தைகளுக்கு என்னம்மா?
அவர்களுக்கு வாக்கு வர்றதுக்காக அந்த தேனில் வேப்பிலையால் ஓம் எழுதுவாங்க பீடத்தில். அருள்வாக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு இதெல்லாம் செய்துட்டு தான் அருள்வாக்கு ஆரம்பிப்பாங்க. அன்பு தாய்மார்களே, ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்தில் முடிந்த வரையிலும் சிறுதானியங்களை சுண்டலாக செய்து அதை விநியோகம் பண்ணுங்க. அப்படி பண்ணும், அதுவும் செவ்வாய்க்கிழமையாக பார்த்து பண்ணுங்க. இந்த பதவிக்காக காத்திருக்காங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் பதவி கை கூடி வரும். ஒரு சிலருக்கு கடனும் வியாதியும் ஆட்டி படைக்குது குடும்பத்தைன்றாங்களே, அந்த வியாதி கடன் நிவர்த்தி ஆகிவிடும்.
அடுத்தது அவங்க வீட்டில் திருக்கல்யாணம் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் சுண்டல் செய்து எல்லா ஜனங்களுக்கும் உங்கள் கையால் விநியோகம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதி சீக்கிரத்தில் நினைத்த காரியம் கைகூடி வரும்.
நேயர்களே, அம்மா சொல்லிட்டு இருந்த அபூர்வ விஷயங்கள்லாம் இப்ப கேட்டிருப்பீங்க. சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விநாயக பெருமானுக்கு 7 தேங்காய் உடைக்கணும் ஒரே நாள்லன்னு சொன்னாங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா என்ன மன கஷ்டத்துக்காக நீங்க இதை செய்யறீங்களோ அந்த கஷ்டங்கள் உடனடியாக நிவர்த்தி ஆயிடும். அதே போல ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமானுக்கு சொன்னாங்க, தானியங்கள்ல நீங்க சுண்டல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. அதையும் நீங்க செவ்வாய்க்கிழமையில செய்யும் போது உங்களுடைய கஷ்டங்கள் எப்படி சூரியனை கண்ட பனி போல மறையுதோ அந்த மாதிரி மலை போல இருக்கிறது கூட கடுகளவாக குறையறத உங்களால கண்டிப்பாக உணர முடியும். அம்பிகைக்கும் தேவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த சம்பாவனை தான் அருள்வாக்கா அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. எப்பொழுதும் தெய்வத்துக்கிட்ட பக்தி மார்க்கமா சரணாகதியோட செய்யும் போது அதற்கு பலனே கண்டிப்பாக அதிகம், 100% அதிகமாக உங்களுக்கு உடனுக்குடன் பலன் கிடைக்குங்க. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அருள்வாக்கு சித்தர்பீடமானது திண்டிவனம் தாலுகா செஞ்சி மெயின் ரோட்ல சிப்காட் பகுதியில அமைஞ்சிருக்குதுங்க. Sri Rajarajeswari matriculation school high ஸ்கூலா இப்ப மாத்திருக்காங்க. அந்த ஹைஸ்கூல் வளாகத்துக்குள்ளே கேம்பஸ்குள்ளதான் அருள்வாக்கு சித்தர் பீடமும் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள்ல நீங்க சித்தர் பீடத்துக்கு வந்து நேரடியாக அருள்வாக்கு கேட்கலாம். அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சென்னை மயிலாப்பூர்ல ஸ்ரீ கற்பகாம்பாள் அந்த ஹோட்டல்ல தான் அம்மாவுடைய அருள்வாக்கும் இருக்கு. நேரடியாக நீங்க வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். உங்களுடைய எதிர்கால பலன்கள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. டேங்க் பக்கத்திலேயே தான் அமைஞ்சிருக்குது, தெற்கு மாட வீதி குளக்கரை அருகிலேயே. அம்மா, இப்ப நீங்க என்ன அபூர்வ விஷயம் சொல்ல போறீங்க அம்மா?
அதாவது அதிரடியாக ஏதாவது எங்களுக்கு நினைத்த காரியம் கைகூடி வர வேண்டும் என்ற ஒரு ஆவல். வளர்பிறை சந்திரன் ஒன்று, அடுத்தது பௌர்ணமி நாள். இதில் நதிக்கரையில் போய் கொஞ்சம் தீர்த்தம் ஜலம் தெளிச்சுக்கிட்டு நேராக அம்பாள் சன்னிதானத்துக்கு வரணும். அதே போல் சமுத்திரத்தில் ஜலத்தை எடுத்து தெளிச்சுண்டு நேராக அம்பாள் சன்னிதானத்துக்கு வரணும். அப்படி சமுத்திரராஜனையும் அந்த வளர்பிறை சந்திரனையும் பார்த்துவிட்டு மூன்றாவதாக அம்பாள் சன்னிதானத்துக்கு வந்தால் நமக்கு சகல க்ஷேமங்களும் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அதே போல் எல்லை கடந்த வறுமை ஆட்டி படைக்கிறதே அம்மா எங்கள் குடும்பத்திற்கு.
எல்லா வசதிகளும் இருந்தும் வீட்டில் நிம்மதி இல்லையே அம்மா என்ற கவலை. இதை சரியாகிறதுக்கு கொஞ்சம் வெல்லம், மிளகு, உப்பு, இது 3 வஸ்துவையும் கையில் ஒரு கவரில் போட்டு எடுத்துன்னு போயிட்டு பராசக்தியினுடைய குலம், அதாவது மாரியம்மன் கோயில் குளம்னு சொல்லுவாங்க, அதே போல் முருகர் கோயில் குளம்னு சொல்லுவாங்க, பெருமாள் கோயில் குளம்னு சொல்லுவாங்க, தெப்ப குளம் கரெக்டு.
தெப்பக்குளம் இல்லைங்களாம்மா?
அந்த குளத்தில் போயிட்டு அந்த உப்பு, மிளகு, அதுக்கப்புறம் வெல்லம், இதை மூணையும் அந்த ஜலத்தில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பண்ணணும். அப்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனந்த கோடி ஒரு கஷ்டங்கள், வியாதி வைக்க சொல்கிறாங்களே அந்த வியாதி, அந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரு உபாதைகள் நிவர்த்தியாகும். வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். அதுவும் முக்கியமாக உங்களை விரட்டுற அந்த கடன், வியாதி, திருஷ்டி, கெட்ட கிரக நிலைகள், இந்த கெட்ட நேரம் ஆட்டி படைக்குதுப்பா அப்படின்றாங்களே, அந்த கெட்டதெல்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அன்பு தாய்மார்களே, வளர்பிறை சந்திர ஓரையில், அதாவது திங்கக்கிழமையில் அம்பாளை காலையில் 6 to 7 திங்கக்கிழமை, அதுவும் இந்த சந்திர ஓரையில் போய் அம்பாளை பார்த்துட்டு வந்தோம்னாக்க அவங்க கையில், அவங்க வீட்டில் தன தானிய சம்பத்து நிரம்பி இருக்கும். ஏன்னா சந்திரனுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவள் பராசக்தி. அந்த பராசக்தி அந்த சந்திரனுடைய ஓரையில் திங்கக்கிழமை காலையில் 6 to 7 அப்படி போய் அம்பாளை சன்னிதானத்தை வலம் வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதிலிருந்து உங்களுடைய வீட்டில் தைரிய லட்சுமி மட்டும் இருக்குமா எங்கள் வீட்டில், மற்ற 7 லட்சுமி வாசலுக்கு வெளியே இருக்குன்றீங்களே, அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகிவிடும். அன்பு தாய்மார்களே, அதே போல் பௌர்ணமி எதிர்நோக்கி இருக்கும் பொழுது மகாவிஷ்ணுவனுடைய திருக்கரங்களில் அவர் அணிஞ்சின்றிருக்கிற திருமேனியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாலையை பட்டர் இடத்துலேருந்து வாங்கி வந்து வீட்டு வாயற்படியில் கட்டுங்க. பன்னாட்டு நிறுவன பதவி, அரசாங்க பதவி, அதே மாதிரி திருக்கல்யாண விஷயங்கள், மழலை செல்வம், இதுக்கெல்லாம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தீங்களே, அந்த பிரார்த்தனை நிறைவேறும். மறுபடியும் சொல்லுங்கம்மா, அதாவது வளருபிறையில் அல்லது பௌர்ணமியில் பெருமாள் கோவில் 2 மாலை வாங்கி போய் கொடுங்க, பட்டர் 2 பெருமாளுக்கு சாத்தட்டும். அதுக்கப்புறமேல அந்த மாலையில் ஒரு மாலை பிரசாதமாக வாங்கிக்கணும் வந்து அதை வாயிற்படியில் கட்டுங்க. அந்த வளர்பிறை சந்திரன் இருக்கிற நாட்களில் செய்யுங்க. அப்படி உங்களுடைய வீட்டில் வாசலில் அந்த பெருமாள் அணிந்த மாலை கட்டும் பொழுது தீய சக்திகள் வராது வீட்டுக்கு. வீட்டில் குபேர சம்பத்து உண்டாகும். வீட்டில் சுபம், நீங்கள் நினைத்தபடி சுபம், அரசு பதவி, பன்னாட்டு நிறுவன பதவி உங்கள் குழந்தைகளுக்கு கிடைத்துவிடும். அதுக்கப்புறம் பண வசதி பெருகும். என்ன வசதிப்பா?
பண வசதி பெருக்கும்மா.
பண வசதி பெருகும். ஒரு நிரந்தர வருமானம் குடும்பத்திற்கு உண்டாகும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஒவ்வொரு நாளும் இந்த ப்ரோக்ராமை அபூர்வ விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. வியாழக்கிழமையில் சென்னையில் முகாமிட்டிருக்கிறதுனால ஹோட்டல் கற்பகத்தில் நேரடியாக தரிசனம் பண்ணலாம். அதே போல் பீடத்துக்கு அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் அருள்வாக்கு கேட்க வரலாம். எல்லாத்துக்கும் மேலே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் வரணும் அன்பு தாய்மார்களே.
முன்பதிவு செஞ்சுட்டு வந்தா ரொம்ப எளிமையா இருக்கும் இல்லைங்களா வர்றதுக்கு?
ஆமாம்மா, ஒரு நாள் அம்மா பாம்பேயில் இருக்கிறாங்க, ஒரு நேரம் டெல்லியில் இருக்காங்க, ஒரு நேரம் சிங்கப்பூர் போயிடுறாங்க. இந்த மாதிரி உலகம் பூரா அப்படி சுற்றி வர்றாங்க. அந்த அம்மாவுடைய பீடத்தில் இருக்கிற 1000 குழந்தைகள், கிராமப்புற குழந்தைகள் படிக்கிறாங்க. அதுவும் அதை விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து வர்ணத்தினுடைய குழந்தைகளும் அங்கே படிக்கிறாங்க. அந்த கல்வி நிறுவனமும் ஒரு பக்கம் அந்த ஒரு தர்மஸ்தாபனம் வளருது. அம்பாளுடைய ஒரு பீடம் வளாகத்தில் பள்ளி, அம்பாள் இது ரெண்டும் ஆன்மீகமும் கல்வியும் ரெண்டும் இணைந்து இருக்கிறது. அன்பு தாய்மார்கள், நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள்.
நேயர்களே, அம்மா சொன்ன அபூர்வ தகவல்களை நீங்க விடாம தொடர்ந்து பண்ணுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்க வீட்டிலும் குபேர சம்பத்தோட அஷ்ட ஐஸ்வர்ய மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும். அம்மா நன்றிம்மா.
சுபமஸ்து, சுபமஸ்து.
ஸ்ரீலஸ்ரீ ரகுராம் அடிகளார் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மற்றவர்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம உங்களுடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க இந்த யூடியூப் பார்க்க சொல்லி ஷேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் நடக்கும் பொழுது அந்த புண்ணியம் நிச்சயம் உங்களையும் வந்து சேரும் நான் நம்புறேன். கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.